நிச்சயமா இல்லை உண்மை இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அவ்வளவு ஆதரவு நீங்கள் சும்மா சாதாரணமாக ஒரு சண்டையை வந்து ஒரு பக்கம் நின்று பேசிட மாட்டாங்க அவங்களே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க பெரிய நிகழ்ச்சி இப்போ நிறைய இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு எல்லாருக்குமே எல்லாத்தையும் மீதும் ஒரு பயம் இருக்குது அது நல்லதுன்னு நான் சொல்கிறேன் இல்லை நல்லது தான் பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு விபத்து அதை தாண்டி வந்து பல கதைகள் சொல்றாங்க அவங்க வந்து விஜய் டிவி நிர்வாகத்தோட ஒரு பெரிய ஓகே பிரியங்கா இது வந்துருச்சு இதுதான் நடந்தது நாங்க அங்க இருந்தவங்க எல்லாருமே பார்த்தவங்க தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே இருந்தா வந்துச்சுங்களேன் நம்ம எல்லாரும் ஒரு கண்ணோட்டத்தில் பேசியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு ஃபைனலாக என்ன சார் கிடைச்சிது இல்லை நிறைய பேர் வந்து பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க ஒரு போது இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க எல்லாம் கலந்து தானுங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க அப்புறம் அது அவங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை அது எதுக்கு யூடியூப்ல உட்காந்து ஆளாளுக்கு பேசுறீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க எல்லாத்துலேயும் ஒரு நியாயம் இருக்கு ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நம்ம வெளியில் உட்காந்து பேசும்பொழுது ஒரு சார்புடைய பேச்சா அது மாறுது பட்டு மணிமேகலை பேசுறதை கேட்கும் பொழுது அவங்க சொல்வதையெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களா நமக்கு தெரிஞ்சது அவங்க மட்டும் நிறைய பேர் பிரியங்கா மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வருது ஆனால் வந்து பிரியங்காவுக்கு ஆதரவா இதே விஜய் டிவியில் இருக்கிற பல பேர் போடும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு வற்புறுத்தலுக்கு தோணுது நீங்கள் சொன்னதா எல்லாருமே சொல்றாங்க இவ்வளவு நாள் இல்லாம யாரோ பேக் சைட்ல இருந்து இவங்க ஏற்கறாங்க இல்லைன்னா அவங்க அதன் பண்ண முடியாது கரெக்டுங்களா ஆமாம்மா நிச்சயமா இன்னொன்னு என்னன்னா இப்ப பிரியங்காவை பொறுத்த அளவுக்கு இதை வந்து அவங்க எந்த அளவுக்கு மண்டையில ஏத்திட்டாங்கன்னு நமக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன இருந்தாலும் ஒரு பெண் அப்படிங்கிறத தாண்டி அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அவங்க மென்டலி ஸ்ட்ராங் அவங்க அதனால் இதெல்லாம் வந்து அவங்கள எதுவுமே சாட்சிட முடியாதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ தூரம் ஒரே எதிர்ப்பு வரும் பொழுது நிச்சயமாக அவரை சார்ந்தவர்களுக்கு ஒரு வருத்தம் வரும்ல இதே விஜய் டிவியில் இருக்கிறவங்களுக்கு பிரியங்கா பேர் கெட்டுறதை தாண்டி விஜய் டிவி பேர் கெடுதுங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்ல அப்போ அவங்க வந்து எப்பா நீங்கள் இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க இறங்கி கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேரை இறக்கி விட்டுருக்காங்க அது நல்ல கண் கூட தெரியுது அவங்க வந்து என்னடா நம்மகிட்ட சொல்லிட்டாங்க நம்ம வந்து இதை பற்றி பேசாமல் போனால் தப்பாயிருமேன்னு பேசுகிறாங்க ஆனால் இ இதை வந்து இவங்க பேசாமல் இருந்துட்டாலே பிரச்சனை கிடையாது இப்போ எவ்வளோ நாளைக்கு இது வந்து கண்டினியூ ஆகி போயிட்டு இருப்பது மணிமேகலே ஒன்று சொன்னாங்க அதை ஒட்டி சிலர் கருத்துக்களை சொன்னாங்க இது அப்படியே டவுன் அப்படியே அமிஞ்சி ஒன்றும் இல்லாமல் போகும்போது திடீர்னு ஒரு நாலு பேர் வராங்க பிரியங்கா பேர் ஒரு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கும்போது மறுபடியும் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான் இவங்க பேசாமல் இருந்தாலே இந்த பிரச்சனை தானாக அணைஞ்சிருக்கும் நீங்கள் மீடியாவில் பிரிண்ட் மீடியா வீடியோ மீடியாலாம் பார்த்துருக்கீங்க ஒரு சாதாரண யூடியூப் சேனலில் ஒரு மூணு ஆங்கர் இருப்பாங்க மாறி மாறி ஷோ பண்ணுவாங்க எனக்கே ரொம்ப நாள் கொஸ்டின்னு சேனலை திறந்தால் அது கூட ரிப்பீட்டடாக போயிட்டு இருக்கோம் எதாவது தொடர்ந்தாலும் இவங்க தானே இருக்காங்க ஆமாம் அப்போது மணிமேகலை வைக்கிற கருத்தில் கண்டிப்பாக உண்மை இல்லை சார் ஆமாம் நிச்சயமாக இல்லை உண்மை இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அவ்வளவு ஆதரவு நீங்கள் சும்மா சாதாரணமாக ஒரு சண்டையை வந்து ஒரு பக்கம் நின்று பேசிட மாட்டாங்க அவங்களே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க பிரியங்கா நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க அப்போ அவங்களுக்கு ஒரு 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 பிம்பம் ஒன்று இருக்குல்ல இந்த பொண்ணு இப்படி தான் இதுகிட்ட வந்து டாமினேஷன் ஜாஸ்தி இருக்குது எல்லாரையும் அடக்கி வைக்க நினைக்கிது மற்றவர்கள் இவங்கள்ட்ட பம்மிட்டு நிற்கிறாங்க இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு எவ்வளவுதான் பிரியங்காவை ரசித்தா கூட உள்ளுக்குள்ளே பிரியங்காவை பற்றிய ஒரு பிம்பம் இருக்கும்ல அந்த பிம்பத்தை இதுன்னு கொஞ்சம் நெருப்பு போட்டு புகையை போட்டு ஏற்றி விட்டுடுச்சு அதுதான் காரணம் இப்போ மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணலன்னா மணிமேகலை விஷயம் வந்து இவ்வளோ பெருசாக வந்திருக்கவே வந்திருக்காது மக்கள் பேச ஆரம்பித்தாங்க அவங்கவுங்க தளத்தில் அவங்கவுங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் பேர் எழுதுகிறாங்க ட்விட்டரில் கொஞ்சம் பேர் போடுறாங்க அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ அங்கெல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க இப்போ இதுதான் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு மற்றபடி மணிமேகலை பக்கம் வந்து இப்போவும் சப்போர்ட் இருக்குங்கிறது தான் உண்மை இவ்வளவும் கேட்டு அவங்க ஏன் சரி இனிமேல் வந்து ஒரு அஞ்சு ஷோவில் இவங்க ரெண்டு ஷோவும் இவங்க பண்ணட்டும் முழுஷம் மற்றவங்க எல்லாருமே கலந்து பண்ணட்டும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை இப்போ வரைக்கும் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே சார் இல்லை அதுக்கு அவசியம் இல்லைங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு விஷயத்தை நீங்கள் அடையிறதுங்கிறது வந்து எப்போவுமே தவறு இப்போ மணிமேகலை வந்து இங்கே சொல் சொன்ன பிறகு இதுக்கப்புறம் விஜய் டிவியில் வந்து அவங்களுக்கு மே வேறு ரெண்டு ப்ரோக்ராம் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக நாளைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ அவங்கெல்லாம் புழுதி வாரி தூத்த ஆரம்பிச்சுருவாங்க அப்போ தான் வாய்ப்பு கிடைக்குங்கிறது இது வந்து தவறான முன்னுதாரணம் இதை செய்யக்கூடாது அவங்க மன வருத்தத்தை வெளிப்படுத்தினாங்க அதுக்கு என்ன ரியாக்ஷனோ அது நடந்து போச்சு இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு வந்துருச்சு இதை வச்சு அவங்க வேற ஒரு சேனலுக்கு போய் அவங்க குரோத்தை அவங்க பார்த்துக்க வேண்டியது தான் மீண்டும் விஜய் டிவிக்கு வரதே அவங்களுக்கு இழுக்கு விஜய் டிவி கூப்பிட்டா கூட ஐயா சாமி வேணாம் உங்கள் சேனலே வேணாம் நான் வேறு இடத்துல பார்த்துக்கிறேன்னு அவங்க போகிறது தான் அவங்க இவ்வளோ நேரம் கத்துனதுக்கான மரியாதை இவங்க திரும்ப இங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா இப்போ இவ்வளவு நேரம் குளமுன்னதெல்லாம் அர்த்தம் இல்லாமல் போயிடும் இது மாதிரி மட்டும் சொல்ல உள்ள நிறைய விஜேக்கெல்லாம் இருக்காங்க பாருங்க அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியானவே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க நினைச்சாங்கன்னா நல்லா பிஜே பண்ணலாம் அவங்களுக்கு சில இதெல்லாம் பிரிச்சு கொடுக்குறது தான சார் இதுக்கப்புறமும் நல்லது இதுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா மணிமேகலை சொல்றதெல்லாம் உண்மையாகிடும்ல லிமிடெட் ஷோவாக கொடுத்துட்டு மீதி எல்லாருமே கலந்து பண்ணுங்க அங்க இருக்கவங்க பிரிச்சு கொடுத்தான நியாயம் இது வந்து நம்ம பேசுறதா இருக்கு பணம் போடுற சேனல் ஒன்னு இருக்குல்ல அவங்களுக்கு என்னங்கிற முடிவு எடுக்கிற அதிகாரமும் உரிமையும் அவங்களுக்கு இருக்குல்ல இப்ப அவங்க டிஆர்பி குறைஞ்சதுன்னா அவங்க அந்த முடிவு எடுக்கிறதுல நியாயம் இருக்கு பிரியங்காவே இன்னும் நூறு சோலை காமிச்சா கூட பாக்கிறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்கல்ல அப்போ எங்களுக்கு எதுக்கு இன்னொரு இன்னொருத்தர போட்டு நான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது நியாயம் இருக்கா இல்லையா அப்போ மக்கள் பேசுறாங்க இன்னைக்கு பிரியங்கா ஃபேட் அவுட் ஆயிட்டாங்கிற விஜய் டிவி வரல இதே இதுதான் கண்டினியூ ஆகும்னு நான் நம்புறேன் நீங்க தனிப்பட்ட முறையில் அங்க வந்து தன் புகழை ஈட்டியவர்கள் வெளியில வந்து தான் பார்த்துக்கணும் அல்லது இருந்து ஃபைட் பண்ணி எனக்கு ஒன்று கொடுங்க ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா இருந்ததுன்னா என்ன கண்டினியூ பண்ணுங்கன்னு இவங்க வேணா ஃபோர்ஸ் பண்ணலாம் மற்றபடி இப்படி எல்லாருமே பேசுகிறாங்களே அதுக்காக நம்ம மாறுவோம் அப்படின்னு ஒரு சேனல் நினைச்சிதுன்னா அவங்களால ரன் பண்ணவே முடியாது ஒரு சேனல் தன் முடிவை எப்போவுமே ஸ்ட்ராங்காக எடுக்கணும் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு அவங்க நிலைப்பாட்டை மாற்றினாங்கன்னு வச்சுங்களா அவங்களால ஒரு ஸ்ட்ராங்கான சேனலாக இருக்கவே முடியாது ஏன்னா அவங்க அதிகமாக சோசியல் மீடியாவில்தான் அந்த சேனலுக்கு பற்றிய கருத்துக்கள்லாம் அதிகமாக வருது அவங்க தொடர்ந்து அவங்க அந்த பார்த்துட்டு ரிப்ளையும் கொடுக்குறாங்க கமல் சார் கூட பார்த்துருவீங்க இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் வருது அப்படிங்கிறது பெரிய வியூவர்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்கிறாங்க இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா இனிமேல் இவங்க பிரியங்கா வீடியோ வந்தால் கீழே மணிமேகளோட ஃபேன்ஸ் எல்லாம் போய் திட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குல்ல சார் இல்லை அது நிகழ்ச்சியின் தன்மையை பொறுத்து இருக்கும் ம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன் இது எல்லாமே அடிபட்டு போயிடும் ம் நம்ம ஒருத்தர் மேலே பயங்கரமாக கோபமா இருக்கும் நீங்க அவங்க பர்ஃபாமன்ஸ் வேற மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுக்கீங்களேன் என்ன பண்ண முடியும் உங்களால நீங்க கைத்தட்டி தான் ஆகணும் அது அது வந்து தவிர்க்கவே முடியாது இல்லை ச அந்த இடத்துக்கு கொண்டு வருவாங்க இன்னும் ஹோம் ஒர்க் நிறைய பண்ணுவாங்க அப்போ கண்டிப்பா இந்த மாதிரி அங்கங்க மீடியாக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கு ஒரு நபர் தொடர்ந்து எல்லாரும் ஆப்ரேட் பண்றாரு அப்படிங்கிறது பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது எல்லா சேனல்லையும் இருக்கு எல்லா துறையிலயும் இருக்குங்க ஒரு பத்திரிகை ஆஃபீஸ் போங்க அங்க இருக்கும் ஒரு தனியார் அலுவலகத்துக்கு போங்க அங்க இருக்கும் ஒரு ஐடி கம்பெனிக்கு போங்க அங்க இருக்கும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போங்க அங்க இருக்கும் போ இல்லாத இடம் அது எல்லா இடத்துலயும் யாராவது யாரையாவது டாமினேட் பண்ணிட்டே இருப்பாங்க பல இடங்கள்லாம் அடங்கி போயிடுவாங்க ரைட் நமக்கு எதுக்கு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம் போயிடுவாங்க இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது இப்போ அது நம் பொதுமக்கள் பார்க்குறது நேரடியாக பார்க்குற ஒரு தலைமை இருக்கிறதுனால அதில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் பெருசாகி போச்சு அவ்வளோதான் இது இல்லாத இடம்ங்கிறதே இல்லை எல்லா இடங்கள்லேயும் இந்த பிரச்சனை இருக்கு ஆனா ஒரு மீடியான்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் வெளில வர்றது நல்லது தானே சார் அட்லீஸ்ட் அது மூலியமாவது இனிமேல் நம்ம யாரையும் டாமினேட் பண்ணக்கூடாது நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் இன்னொருத்தனுடைய தேவையில்லாத அதை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இது மூலியமாக வரும்ல சார் கன்ஃபார்மாக இப்போ நிறைய இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு எல்லாருக்குமே எல்லாத்தையும் மீதும் ஒரு பயம் இருக்குது அது நல்லதுன்னு நான் சொல்கிறேன் சார் இல்லை நல்லது தான் இப்போ பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இப்போ திரைத்துறையில் வந்திருக்கு அப்படின்னா இப்போ இந்த கேமா கமிட்டி வந்தது அது தொடர்பான விமர்சனங்கள் விவாதங்கள் இப்படி போகும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வருது ஐயோ இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த பொண்ணு சொன்னிச்சின்னா ஒரு வருஷம் கழிச்சு சொன்னிச்சுன்னா நம்ம மரியாதை போயிடுமேன்னு பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அது நல்லது தான் இவங்க தனியாக ஒரு இவங்க சுற்றி அக்கா அக்கான்னு ஒரு நாலஞ்சு பேர் இருந்துகிட்டே இருக்காங்க எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க பின்னாடியே போனோன்னா நம்மளுக்கு நிறைய ஷோ கிடைக்குமோன்ற மீன்ஸ்லே போற மாதிரி எனக்கு தோணுது சார் எனக்கு பிரியங்கா சுற்றி ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு பாருங்க பிக் பாஸ் ஒரு குரூப்பை சேர்த்தாங்க பாருங்க அதே மாதிரி ஒரு குரூப்பை இவங்க ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பார்த்துருக்கீங்களா நீங்கள் அதை இல்லை அது திட்டமிட்டு வர்றதா அல்லது ஆதாயத்துக்காக எல்லாம் நமக்கு தெரியலங்க இப்போ ஒருத்தரை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஈர்ப்பு அவங்கள்ட்ட வரும் அவங்க ஒரு டாமினேஷன் பவராக இருப்பாங்க அதை நம்ம ரசிப்போம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் ஒரு பத்து பேர் பழக்கம் பத்து பேரும் ஈக்குவலாக தான் இருப்போம் ஆனாலும் ஒருத்தர் மீது இந்த பத்து பேருமே ஒரு பெரிய அனுபவிப்பாங்க இந்த ஒம்பது பேருமே ஒருத்தர் வந்து ஒரு லீடராகவே எடுத்துப்பாங்கன்னு வச்சுக்கீங்களேன் இவங்களுக்குள்ள சண்டை சச்சர வரும் டக்குன்னு ஒருத்தர் சொன்னால் ஆமாண்டா அவரே சொல்லிட்டார் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இடம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி வர்றது தானாக வர்ற மரியாதை பிரியங்காவை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன் அவங்களுடைய அந்த அந்த ஹைட்டு வெயிட்டு அவங்களுடைய அந்த அதிரடியான பேச்சு இதெல்லாம் தான் அப்படி மற்றவர்களை வைக்க சொல்லுதே தவிர இது இது போனால் நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணலை ஒருத்தரை ஈர்க்கிற பண்பு அது அவங்கள்ட்ட நிறையா இருக்குது இப்போ மணிமேகலை மாதிரி வெளில வந்து சொன்னதுனால இது அவங்களுக்கு மைனஸாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா ப்ளஸ்ஸாக இருக்குங்க நிறைய பேர் தைரியமாக வந்து வெளிப்படையாக சொல்லிட்டே பரவாயில்லன்னு பாராட்டிட்டு இருக்காங்க அதுக்காக மணிமேகலைக்கு ப்ளஸ்ஸு அப்படிங்களா அதுக்காக பிரியங்காவுக்கு மைனஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன் இதே நாளைக்கு நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சியில் அவங்க வந்து பாருங்க இதெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆச்சு எல்லாருமே ஐயோ பாவம் அந்த பொண்ணுன்னு சொன்னாங்க அதன் மூலம் ஒரு கிரேஸ் ஆனால் அதுக்காக பிரியங்கா வந்து உடஞ்சி உட்காந்து அதோட ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்களான்னா கிடையாது இதை விட வேகமாக இதை விட பலமாக இதை விட சூப்பராக ஒரு நிகழ்ச்சியை அவங்க பண்ணுவாங்க இதே கூட்டம் அவங்களுக்கு கைத்தட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க ஆனா பிக் பாஸ்லயும் இருக்காங்க குபீத் கோமலாலயும் இருக்காங்க காமெடி ஷோலயும் இருக்காங்க அந்த படத்துல ஒரு அந்த டிவியில ஒரு ஐடஸ் மட்டும் அப்படி போது நம்ம யோசிக்கல சார் மீடியாலும் வடிவேல் இருந்தாரு வடிவேல் டாப்ல இருந்த காலத்துல எல்லா படத்துலயும் தான் இருப்பாரு நம்ம ரசிச்சோம்ல அதுக்கு காரணம் என்ன வடிவேல் போய் ஒவ்வொரு ஆபீஸ்லயா எனக்கு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாரு மொத்த கூட்டமும் அங்க போய் நின்றுச்சு நீங்க இருந்தா போகுங்க நிகழ்ச்சிய படம் கிட்டு அப்படின்னு போனாங்க இல்ல அதுதான் இந்த விஷயத்த நடக்குது இப்போ பெரியங்காய் இருந்தால் இது அழகாக ஹோஸ் பண்ணுவாங்க இது அழகாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தானே அதை தாண்டி வந்து பல கதைகள் சொல்கிறாங்க அவங்க வந்து விஜய் டிவி நிர்வாகத்தோட ஒரு பெரிய டாமினேஷன் இருந்துச்சு அவங்களுக்கு இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டாங்க அதன் காரணமாக அவங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்கிறதெல்லாம் வேற ஆனாலும் ஒன்றுமே இல்லாத ஒருத்தரை ஒரு திறமையும் இல்லாத ஒருத்தரை சிபாரிசின் மூலமாக மூலமா கொண்டு வந்து வச்சிட முடியுமா முடியாது முடிய முடியாது இல்லை அவங்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு அதன் விளைவா அவங்க அடைஞ்ச பலன்கள் தான் இதெல்லாம் அதுக்கு வேணா இது மற்றது கொஞ்சம் அந்த நட்பு கொஞ்சம் பழக்கமாக இருந்திருக்கலாம் ஒரு உதவியா இருந்திருக்கலாம் மற்றபடி அவங்களுடைய திறமை இல்லாமல் இந்த இடத்துக்கு அவங்களால வரவே முடியாது